நீலாம் ஒரு கேப்டனா, உன்னைய போய் கேப்டனா போட்டதுக்கு நாங்கள் தான்ப்பா அனுபவிக்கணும் அப்படிங்கிற மாதிரி தாங்க நேற்றைய மேட்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கேஎல் ராகுலை போட்டு கழுவி கழுவி ஊற்றிருப்பாங்க. சரி வாங்க, அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி ஃபுல்லாக பார்க்கலாம். நேற்றைய மேட்சை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா லக்னோ சூப்பர் ஜெயின்ஸுக்கும் எஸ்ஆர்ஹெச்சுக்கும் தாங்க நடந்துச்சு. ஸோ ஒன் சைடு கேம்னா எப்படி போகுமோ அதை விட மோசமாகவே போச்சுங்க. வெறும் 9 ஓவரில் 165 ரன் சேஸ் பண்ணி ஈஸியாக முடிச்சிட்டாங்க. நேற்றைய மேட்ச்சில் டாஸ் வின் பண்ணதே லக்னோ டீம் தாங்க. லக்னோ டீம் டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட்டாக பேட்டிங் ஆடுறோம் அப்படின்னு சொல்லி தாங்க சூஸ் பண்ணாங்க. ஸோ அவங்க நினச்சது எஸ்ஆர்ஹெச்னா சேசிங்கில் கொஞ்சம் வீக்காக இருக்காங்க, நம்ம ஒரு 200 ரன் அடிச்சாலே ஈஸியாக ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நினச்சி சூஸ் பண்ணாங்க. ஆனால் விக்கெட் வந்து இடையில இடையில விட்டுட்டாங்க. எஸ்ஆர்ஹெச் பவர் பிளேல 107 ரன் அடிச்சிருந்தாங்க. ஆனால் நம்ம லக்னோ வந்து பார்த்தீங்கன்னா பவர் பிளேல வெறும் 30 ரன் தான் அடிச்சிருந்தாங்க. அட்லீஸ்ட் இவ்வளோ ரன் கொடுத்தா கூட பிரச்சனை இல்லைங்க, ஒரே ஒரு விக்கெட்டாச்சும் எடுத்திருந்தாங்க அப்படின்னா கொஞ்சமாக மனசுக்கு ஆறுதலாக இருந்திருக்கும். 10 ஓவர் கூட இல்லைங்க, 9.4லேயே ஜெயிச்சிட்டாங்க. இவங்களுக்கு எப்படி தான்டா பவுலிங் போடுறது அப்படின்னு கூட தெரியாம பார்த்தீங்கன்னா லக்னோ பவுலர்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முழிச்சிட்டு தாங்க இருந்தாங்க. ஆனால் இதுக்கப்புறம் லக்னோ டீம் பிளே ஆஃப்ஸ் வரணும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம் தாங்க சொல்லணும். இதுக்கப்புறம் 2 மேட்சுமே அவங்க ஜெயிச்சா மட்டும்தான் பிளே ஆஃப்ஸ் வந்து வர முடியும். அப்பவுமே பார்த்தீங்கன்னா ரன் ரேட் வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக வரும். ஏற்கனவே அவங்களுக்கு ரன் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா மைனஸ்ல தாங்க இருந்துச்சு. இப்போ இன்னும் மைனஸ்க்கு வந்து போயிருச்சு. இதனால தாங்க அந்த கோச் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கடுப்பாயிட்டாருங்க. உன்னை யார் ஃபர்ஸ்ட் டாஸ் வின் பண்ணி பேட்டிங் எடுக்க சொன்னது, நீ எல்லாம் ஒரு கேப்டனா, கொஞ்சம் கூட யோசிச்சு முடிவு எடுக்க மாட்டியா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம கேஎல் ராகுல் வந்து வச்சு செஞ்சுட்டாருங்க. இதுல இருந்து மீண்டும் பிளே ஆஃப்ஸ் வரணும் அப்படின்னா லக்னோ டீம் வந்து இதுக்கப்புறம் வரப்போற 2 மேட்சஸ்லுமே குறைஞ்சது 70 ரன் வித்தியாசத்துல ஜெயிச்சா மட்டும் தாங்க முடியும். ஓகே, நம்ம கேஎல் ராகுலோட இந்த டிசிஷனை பத்தின உங்களோட கருத்து என்னன்னு சொல்லி மறக்காம கீழே கமெண்ட்ஸ் சொல்லிட்டு போங்க.